இந்த போட்டியினை துவங்கி வைக்க மயிலாடுதுறை மாவட்ட மீனவ தலைமை கிராம பஞ்சாயத்தார்கள் மற்றும் மீனவர் சங்க முன்னேற்ற சங்க நிர்வாகிகள் அனைவரையும் இந்த போட்டியை துவங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மயிலாடுதுறை மாவட்டம் மீனவ தலைமை கிராம பஞ்சாயத்தார்கள் அவர்களையும் ஸ்ரீ ரேணுகா தேவி அம்மன் முன்னேற்ற சங்க நிர்வாகிகள் அனைவரையும் இந்த போட்டியை துவங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தரங்கம்பாடி பஞ்சாயத்தார்கள் அவர்களை விழாமடைக்கு அழைக்கிறோம். பஞ்சாயத்தார்களை போட்டியை துவங்கி வைக்க விழாமடைக்கு அழைக்கிறோம்.
ஹலோ, எங்க டுபுரு நின்னான பின்னாடி இந்தாண்டு கட்டு கிழக்கால கட்டு. அங்கன்னு வா. சத்தி டுபுருலாம்
ஹலோ
சரி, நம்ம நின்னதுக்கு கிழக்கால சைடு வாடா.
சார் லைன் அப் பண்ணுங்க சார், ரெண்டு டீம் லைன் அப் பண்ணுங்க, லைன் அப் பண்ணுங்க, லைன் அப் பண்ணுங்க.
எங்களுக்கு நான்காம் பரிசு வழங்கிய எம் வடிவேல், நான்காம் பரிசு அளித்த எம் வடிவேல் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. தற்போது மயிலாடுதுறை மாவட்ட பஞ்சாயத்து அவர்களுக்கு பொன்னாடை போட்டி மரியாதை செய்யப்படுகிறது.
கைத்தட்டுங்க சார், கைத்தட்டுங்க. இறுதிப் போட்டி பரபரப்பான அந்த இறுதிப் போட்டியை இரண்டு மாபெரும் மலைகள் போன்று இருக்கின்ற நட்சத்திர விளையாட்டு வீரர்களும் தமிழகத்தில் சிறந்த விளையாட்டு வீரர்களை இரு அணிகளிலும் இடம்பெற்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்கள் ஃபிஷிங் கில்லர்ஸ் கபடி கழகத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து
அவங்களுக்கு பிசிங் கில்லர் சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. தரங்கம்பாடி மீனவ பஞ்சாயத்திற்கு நினைவு பரிசு வழங்குகிறது. அதனைத் தொடர்ந்து ரேணுகா தேவி அம்மன் முன்னேற்ற சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் மரியாதை செய்யப்படுகிறது. ஸ்ரீ ரேணுகா தேவி அம்மன் முன்னேற்ற சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் மரியாதை செய்யப்படுகிறது. அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. வடிவேல் நான்காம் பரிசு அளித்த எம் வடிவேல் அவர்களை விழா மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. தொடர் ஆட்ட நாயகன் பரிசு வழங்கிய we Nethra bed உரிமையாளர் வீராசாமி அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. நான்காம் பரிசு அளித்த எம் வடிவேல் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. SRM bed உரிமையாளர் அவர்களை விழா மேடைக்கு அழைக்கிறோம். எஸ் ராஜா. சிறப்பு எங்களுக்கு சீருடை அன்பளிப்பு அளித்த அடைக்கலம் டிராவல்ஸ். எங்களுக்கு நான்காம் பரிசுக்கான சித்திரவேல் சீருடை அன்பளிப்பு அளித்த we Chithravel அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. எங்களுக்கு நான்காம் பரிசுக்கான கேடயம் வழங்கிய we Chitra medical அவர்களை விழாமடைக்கு அழைக்கிறோம். அடைக்கலம் காத்தோர் டிராவல்ஸ் சீருடை அன்பளிப்பு அளித்த சாவில் அவர்களுக்கு சீருடை அன்பளிப்பு அளித்த ASM Sakthivel அவர்களை விழாமடைக்கு அழைக்கிறோம். ASM sea foods உரிமையாளர் சஞ்சய் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. SRM bed உரிமையாளர் எஸ் ராஜா அவர்களை விழாமடைக்கு அழைக்கிறோம். சமினா சித்ராமிகள் நான்காம் பரிசுக்கான கேடயம் வழங்கிய சசி அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. விக்னேஷ், உங்களுக்கு மூன்றாம் பரிசுக்கான கேடயம் வழங்கிய கன்னிகா பரமேஸ்வரி உரிமையாளர் திரு விக்னேஷ் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. உங்களுக்கு சிறப்பு நன்கொடை அளித்த சலேந்திரன் அவர்களை விழாமடைக்கு அழைக்கிறோம். சீருடை அன்பளிப்பு அளித்த அஞ்சுகம் போட் உரிமையாளர் டி பழனி அவர்களை விழாமடைக்கு அழைக்கிறோம். உங்களுக்கு சீருடை அன்பளிப்பு அளித்த டி பழனி,
எங்க இன்னும் வரவே இல்லை. ஆமா, இந்த வாரத்தில் தான் வருவாங்க.
பழனி விடி பழனி அவர்களை விழாமடைக்கு அழைக்கிறோம். பழனி, உங்களுக்கு சீருடை அன்பளிப்பு அளித்த பழனி அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. உங்களுக்கு போட்டியை சிறப்பான முறையில் நடத்தி கொடுத்த அபிஷியல்.
திரு ராஜேஷ் அவர்கள் மாநில நடுவர், நாகை மாவட்ட அமைச்சர் கபடி கழக நடுவர் திரு சசிகுமார், மயிலாடுதுறை மாவட்டம். தற்போது இந்த இறுதிப் போட்டியில் இந்த எங்களின் அழைப்பை ஏற்று வருகை புரிந்துள்ள தமிழகத்தின் தலை சிறந்த விளையாட்டு வீரர்கள் இரு அணிகளிலும் யுவ மற்றும் பல்கலைக்கழக ஜூனியர் நேஷனல்ஸ் அனைத்திலும் பங்கு பெற்ற விளையாட்டு வீரர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு பார்வையாளர்கள் முன் அறிமுகம் செய்யப்படுகிறது. தற்போது முதலாவதாக ரேணுகாதேவி அம்மன் தரங்கம்பாடி அணியின் நட்சத்திர விளையாட்டு வீரரும் தமிழ்நாடு காவல்துறையில் பணிபுரிந்து விளையாட்டு ஒதுக்கீட்டில் பணியமர்த்தப்பட்டுள்ள திரு பாரி, தமிழ்நாடு தேசிய விளையாட்டு வீரர் அன்பு தம்பி பாரி அவர்களுக்கு இந்த நேரத்தில் பொன்னாடை போற்றி கௌரவம் செய்யப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கைத்தட்டுங்க சார், கைத்தட்டுங்க. இந்த ஒரு நேரத்தில் தமிழ்நாடே நம்ம பாரியை கண்டா ஆண்டு போய் நின்றிருக்கு. தற்போது அதனைத் தொடர்ந்து ரேணுகா தேவி அம்மனின் நட்சத்திர தடுப்பாட்டக்காரர் திரு கௌதம் அவர்கள், யுவா சீரீஸின் நட்சத்திர விளையாட்டு வீரர் திரு கௌதம் அவர்கள், இவருக்கும் பல எண்ணற்ற டைட்டில் உள்ளவர். எங்களின் அழைப்பேற்று இந்த மண்ணுக்கு விளையாட வந்ததற்கு மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து திருச்சி மாவட்ட தம்பி வாங்க, நம்பர் 5 வாங்க. பேர் என்ன? கமல். கமல் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக போடுங்க சார், போடுங்க. பொன்னாடை போற்றி சிறப்பு செய்யப்படுகிறது. அனைவருமே நட்சத்திர விளையாட்டு வீரர்கள் தான் இருந்த போதிலும் அனைவருக்குமே துண்டு போத்தணும். தற்போது இந்த போட்டியை சிறப்பாக தொடர்ந்து ஆடிக்கொண்டிருக்கின்ற வளர்ந்து வருகின்ற விளையாட்டு வீரர் திரு சாமுவேல், பள்ளி கல்லூரியில் gold medalist, Tamil Nadu junior state player அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கடற்கரை கிராமத்தின் கதாநாயகன் என்று அனைவரும் குறுகிய காலத்தில் வளர்ந்தாலும் திரு அன்பு தம்பி சுந்தர், ரேணுகாதேவி அம்மன் கேப்டன் சுந்தர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் சிறப்பு செய்யப்படுகிறது. சிறந்த விளையாட்டு வீரர், அவர் ஒருங்கிணைந்த நாகை மாவட்டத்தில் சிறப்பாக விளையாடியவர். அனைவரும் தம்பி எல்லாருக்குமே ஒரு துண்டு போட்டுருங்களா? இருக்குமா துண்டு இருக்குல்ல. அதனைத் தொடர்ந்து பிஷிங் கில்லர்ஸ் அணியில் பங்கு பெற்றிருக்கின்ற தமிழக நட்சத்திர விளையாட்டு வீரர் திரு மாரிமுத்து, பல்கலைக்கழக பாரதிதாசன் பல்கலைக்கழகம் மற்றும் நேஷனல்ஸ் kabaddi பிளேயர், தேசிய அளவில் சிறப்பாக தனக்கென தனி முத்திரை பதித்த சிறந்த விளையாட்டு வீரர். அவர்களை தொடர்ந்து திரு ஜோஷ்வா எனக்கு தெரியல தம்பி சார், ஒரு சிலர் தெரியல, யாரும் வருத்தப்படாதீங்க. ஒன்னாம் நம்பர் தீபா, தீனதயாளன் வாங்க சார், போடுங்க சார். 2 1, ரெண்டாம் நம்பர் ஒன்னாம் நம்பர் ரெண்டு பேரும் வாங்க சார். சிவா, பாலா, ராஜா ரெண்டு பேரும் வாங்க சார். ரெண்டு பேருக்கும் துண்டு போத்துங்க.
ரஞ்சித், திரு ரஞ்சித் செஸ்ட் நம்பர் 03 வாங்க சார், நீங்களும் வாங்க. போடுங்க போடுங்க. கோபி அவர்கள் சிறந்த ஒரு நாகை மாவட்டத்தின் ரஞ்சித். திரு கோபி அவர்கள் நாகை மாவட்டத்தின் சிறந்த விளையாட்டு வீரர். சிங்கப்பூரில் சென்று அங்கேயும் தனக்கு தனியாக சிறப்பாக விளையாடியவர். கமலேஷ், மண்ணின் மைந்தன் கமலேஷ் அவர்களுக்கு சிறந்த ரைடர், சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றார். வளர்ந்து வருகின்ற சிறந்த விளையாட்டு வீரர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது.
எங்களுக்கு சிறப்பு நன்கொடை அளித்த கிரீஸ் போட்டு உரிமையாளர் ரவிபாலன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகிறது. ASF சீஃபுட்ஸ்
அமைச்சர் கபடி கழகத்தின் துணைத் தலைவர் திரு ரவிபாலனின் புதல்வன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது.
அவர்களுக்கு பாராட்டு போற்றப்படுகிறது.
இந்த முன்னிலை அமைச்சர் கபடி கழகத்தின் பொறுப்பு வகித்திருக்கின்ற திரு ரவிபாலன் முன்னாள் விளையாட்டு வீரர் அவர்களின் மைந்தன் அவருக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மற்ற எந்த விளையாட்டு வீரர்களும் வருத்தப்பட வேண்டாம், தெரியல நேமு, எல்லாருமே சிறந்த விளையாட்டு வீரர்கள் தான் என்பதை இந்த நேரத்தில் எங்களின் அனைவரின் சார்பாகவும் அவர்களுக்கு அனைவருக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு போட்டியை இனிதாக துவங்கியுள்ளோம். அனைவரும் கை கொடுத்து போட்டியை துவக்கி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
எங்களுக்கு பரிசுகளை வாரி வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பஞ்சாயத்துகள் மற்றும் சங்க நிர்வாகிகள் பரிசளித்த அனைத்து நல்ல உள்ளங்களையும் விழா மேடையில் வந்து அமருமாறு அன்போடு அழைக்கிறோம்.